Tamil cinema ரசிகர்களுக்கு Goundamani யை அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. அரைக்கச்சேரி ஸ்டைல் வசனங்கள், துல்லியமான டைமிங், காட்சிக்கு உயிர் கொடுக்கும் நடிப்பு இவை அனைத்தும் அவரை தனிமுத்திரை பதிக்க வைத்தது. காமெடியின் இரட்டை கம்பீனாகவும் தமிழ் சினிமாவின் நெகிழ்வான காலகட்டத்தில் ஹிட் ஜோடியாகவும் விளங்கிய Goundamani செந்தில் இணை எந்த அளவுக்கு ரசிகர்களை சிரிக்க வைத்ததோ அதே அளவுக்கு இன்றும் அவர்களின் காமெடி காட்சிகள் இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக உள்ளன. இந்நிலையில் Goundamani யின் மனைவி Santhi அவர்கள் சமீபத்தில் காலமானார். இந்த செய்தி அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நடிகர் செந்தில், சத்யராஜ், விஜய் உள்ளிட்ட பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியதுடன் Goundamani க்கு ஆறுதல் கூறினர். இதில் சோகமாகும் விஷயம் என்னவென்றால், Goundamani தனது மனைவிக்காக புதிய வீடு ஒன்றை எழுப்பி வந்துள்ளார். அந்த வீட்டில் இருவரும் இணைந்து வாழும் ஆசை அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த ஆசை நிறைவேறும் முன்னே Santhi அவர்கள் உயிரிழந்து விட்டார். மனைவியுடன் புதிய வீட்டிற்கு செல்லும் கனவு இப்போது Goundamani க்கு நிறைவேறாத ஒரே ஆசையாகவே மாறியிருக்கிறது.